ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம உளுந்து தட்டைப்பயிர் மொச்சை போட்டிருந்தோம்ல, அதில் தட்டைப்பயிர் ஒன்று ரெண்டு நெத்தாயிடுச்சுங்க. உளுந்து கொஞ்சம் நல்லாவே விளைஞ்சிருச்சுங்க. இருந்தாலும் இந்த பனி அதிகமாக இருக்கனால, அடிக்கடி மழை பெய்யறனால பாசம் கட்டி இருக்குதுங்க. நம்ம அங்கே வரப்பு இருக்குல்ல, அதுலேருந்து இது வரைக்கும் பிடுங்கினதை ஹஸ்பண்ட் வந்து எடுத்துகிட்டு வீட்டில் வைக்க போயிட்டாருங்க. மீதி இந்த மாதிரி வச்சுருக்கோங்க. இதெல்லாம் ஒவ்வொன்றா கட்டி எடுத்துகிட்டு போகணுங்க. நிறையா பாசம் பிடிச்சி போச்சு. இருந்தாலும் கொஞ்சம் நல்ல உளுந்துகளாக இருக்குது. ஏன்னா நாளைக்கு கனமழைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களா, இதை விட்டோம்னா இருக்கிறதும் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரேடியாக பிடுங்கலான்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் பிடுங்கிட்டாங்க ஒரு வழியாக. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மாடியிலலாம் நம்ம போய் காய வைக்க முடியாதுங்க. ஏன்னா மழை வந்துச்சுன்னா எல்லாம் அழுகி போன மாதிரி ஆகிடும். அதனால் என்ன பண்ணுறோம்னா, நம்ம ஒரு ரூம் இருக்குல்ல, அந்த ரூமில் வந்துட்டு இதை வரிசையாக அடுக்கி வச்சோம்னா அப்புறமேட்டுக்கு நம்ம என்னைக்கு வெயில் அடிக்குதோ அன்னைக்கு வெயிலில் உலர்த்தி அதுக்கப்புறம் வந்து நம்ம உளுந்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோங்க. ஏன்னா மழையில் முழுதும் நனைஞ்சு வீணாயிடும்ல, அதனால தான் லாஸ்ட்டாக பிடுங்கி முடிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறப்ப நம்ம கையை ப.